தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்திப்படி நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் முடிவுகளை வெளியிட தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான், பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் நீட் தேர்வு நடைபெறுவதற்கு முன்பே வினாத்தாள் கசிந்ததால் மாணவர்கள், பெற்றோர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதுகுறித்த மேலும் கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஆண்டன் இணைகிறார். ஆண்டன், வணக்கம். தற்போது உச்சநீதிமன்றம் நீட் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு தடை இல்லை என்று அறிவித்துள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. அதாவது அந்த நீட் தேர்வானது கடந்த 5ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 14 நகரங்களில் 24 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நீட் தேர்வினை எழுதியிருந்தார்கள். ஸோ இது போன்ற சூழ்நிலையில்தான் இந்த நீட் தேர்வு வினாத்தாளானது கசிந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பல்வேறு இடங்களில், அதாவது பீகார், டெல்லி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆள்மாறாட்டம் செய்து இந்த தேர்வினை மாணவர்கள் எழுதியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. அந்த விசாரணையின் பொழுது இது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இது போன்று பல்வேறு இடங்களில் ஆள்மாறாட்டம் செய்து, அதாவது பணம் பெற்றுக்கொண்டு ஆள்மாறாட்டம் செய்து அந்த தேர்வினை தேர்வு எழுதுவதற்கு பதிலாக வேறொருவர் தேர்வு எழுதியதாக குற்றம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட 13 பேரை பீகாரில் கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இந்த தேர்வு முடிவுகள் வெளியிடுவதை தடுப்பதற்கும், அது மட்டுமல்லாமல் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும், இது போன்ற தேர்வுத்தாள் கசிந்ததன் காரணமாக மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என்பது கோரித்தான் ஒரு பொதுநல வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸோ அந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் அந்த வழக்கின் விசாரணைக்கு வந்த பொழுது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தற்பொழுது என்ன கூறியிருக்கிறார் என்றால், நாடு முழுவதும் நடைபெற்ற இந்த ஒரு தேர்விற்கு தற்பொழுது தடை விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றமானது தற்பொழுது கூறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கு விசாரணையை கோடை விடுமுறைக்கு பின் விசாரிப்பதாகவும் தற்பொழுது உச்சநீதிமன்றமானது கூறியிருக்கின்றது. கோடை விடுமுறை இன்றைய தினமே தொடங்குகிறது. ஏனென்றால் திங்கட்கிழமையிலிருந்து தொடங்கி ஜூலை 7ஆம் தேதி வரையில் உச்சநீதிமன்றத்திற்கு கோடை விடுமுறையாகும். ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது உச்சநீதிமன்றமானது கோடை விடுமுறைக்கு பிறகு தற்பொழுது இந்த வழக்கினை விசாரிப்பதாக கூறியிருக்கின்றது. ஆனால் நீதிபதிகள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், இந்த நீட் தேர்வு முடிவுகளுக்கு தடை விதிக்க முடியாது என்று தற்பொழுது உச்சநீதிமன்றமானது திட்டவட்டமாக கூறியிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் நாடு முழுவதுமே இந்த நீட் தேர்வு வினாத்தாளானது வெளியானது தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிற ஒரு நிலையில் மறுதேர்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சூழலில் பல்வேறு கோரிக்கைகள் எழுந்த நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக நீட் தேர்வு முடிவுகளுக்கு தடை விதிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றது. மறுதேர்வு நடத்துவது தொடர்பாகவும் உச்சநீதிமன்றம் தற்பொழுது எதுவும் கூறவில்லை. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது நீட் தேர்வுக்கு எந்த தடையும் விதிக்கப்படாமல் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கினை தற்பொழுது ஒத்தி வைத்திருக்கின்றது.
கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி ஆண்டன்.